ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை நம்ம வந்து பார்க்கலாம். அந்த தகவல்களை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு சில நண்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் சவுதி அரேபியாவில் வந்து எங்களுக்கு வந்து எக்ஸிட் வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க. அதே மாதிரி இப்போ இப்போ தான் சவுதி அரேபியாவுக்கு வந்து வந்திருக்கிறோம், ஒரு ரெண்டு மாதம்தான் வந்து ஆகுது, இக்காமா கூட இன்னும் வந்து எங்களுக்கு கொடுக்கல, நாங்கள் வந்து சவுதியை விட்டு வெளியில் போகிறதுக்கு ஏதாவது வந்து வழிமுறைகள் வந்து இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சிலர் வந்து நாங்கள் வந்து நாலு மாதம் ஆச்சு, சம்பளமே வந்து எங்களுக்கு வந்து தரவே வந்து கிடையாது, சாப்பாடு சரியில்லை, அதாவது எப்படியாவது நம்ம வந்து ஊருக்கு வந்து போகணுன்னா என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி சில நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. இதில் வந்து நீங்கள் மூணு வழிமுறைகளை வந்து நீங்கள் வந்து பின்பற்றி ஊருக்கு செல்வதற்கு முயற்சி பண்ணலாம். இல்லை என்றால், அதாவது இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியும்னா நீங்கள் இருக்கலாம். அதே மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு வழி வந்து என்னென்னா, உங்கள் நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் ஏதாவது வந்து பேசி வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து சிக்கல் இருக்குது, ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது ஃபங்க்ஷனில் ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படி சொல்லி நீங்கள் வந்து அதாவது அவங்கக்கிட்ட கேட்கலாம். ரெண்டாவது வழிமுறை வந்து என்னென்னா, அதாவது இப்போ இப்போ இந்தியர்களாக இருக்கிறீங்கன்னா இந்திய தூதரகத்திடம் வந்து நீங்கள் முயற்சி செய்து அவங்கக்கிட்ட வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அவங்க மூலமாக வந்து முயற்சி வந்து பண்ணலாம். ஓகே, மூன்றாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, இப்போ உங்கள் கம்பெனி வந்து சொல்லுவாங்க, ஒரு சில அமௌண்ட் வந்து கட்டிட்டு போங்க, நாங்கள் ஏன்னா உங்களுக்கு விசா செலவு, இந்த தங்குமிடம், அந்த கூட்டு வந்ததுக்கு எல்லா செலவுமே வந்து ஃப்ளைட் டிக்கெட்டெல்லாம் வந்து செலவு பண்ணியிருக்கோம், அந்த அமௌண்ட் வந்து பே பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொன்னால் அதை பே பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூணு வழிமுறைகள் தான் வந்து இருக்குது. இல்லை என்றால் சமூக ஆர்வலர்கள் மூலமாக அந்த மாதிரி வந்து போகலாம். இப்போ யாருக்காவது யாராவது உங்களை ஊருக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் பணத்தெல்லாம் கட்டி தயவுசெய்து ஏமாந்து ஏமாந்து போகாதீங்க. அந்த மாதிரி கூட இந்தியன் எம்பசி தரப்புல வந்து கூட சில டைம் வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்திய தூதரகம் பெயரை சொல்லி யாரிடம் யாராவது உங்களை வந்து தொடர்பு கொண்டால் அவங்கக்கிட்ட வந்து பணத்தை வந்து கட்டி நீங்கள் வந்து ஏமாற வேண்டாம் அப்படின்றத தான் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் அஃபிஷியலாக அவங்களுடைய மெயில் ஐடியில் தொடர்பு கொள்ளலாம், இல்லைன்னா நேரடியாக தூதரகத்தை வந்து நீங்கள் விசிட் செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சவுதி அரேபியாவுடைய முக்கியமான செய்திகளை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராஃபிக் பயன் வந்து பார்த்திங்கன்னா சலுகைகள் வந்து சொல்லியிருந்தாங்களா, அதில் வந்து இந்த டிஸ்கவுண்ட்டு வந்து யார் யாருக்கு இருக்காது முக்கியமாக அப்படின்னா, இப்போ ஏதாவது ஆக்சிடெண்ட்டை வந்து ஏற்படுத்தியிருந்தாலோ, அதாவது ஓவர்டேக் பண்ணி ஆக்சிடென்ட் ஏற்படுத்தியிருந்தாலோ, இல்லை வந்து ஸ்பீடிங் அதிகமான வேகத்தில் சென்று நீங்கள் வந்து ஆக்சிடெண்ட்டை வந்து ஏற்படுத்தியிருந்தாலோ, ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த சலுகையெல்லாம் வந்து கிடைக்காது அப்படின்றதான் வந்து போக்குவரத்து துறை தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதாவது போக்குவரத்து துறை தரப்புலேருந்து சவுதி அரேபியாவில் விபத்துக்களை குறைப்பதற்காக பல்வேறு நடவடிக்கையெல்லாம் தொடர்ந்து வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். முக்கியமாக மொபைல் ஃபோன்லாம் வந்து பேசிட்டு யாரெல்லாம் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்களோ, ஸோ அவங்களுக்கு வந்து அபராதங்கள்லாம் வந்து விதிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ட்ரக்கு மற்றும் அதாவது பேருந்து விதிமீறல்களை தானியங்கி மூலமாக கண்காணிப்பதாக சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து பொது ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் சரக்கு போக்குவரத்து, ட்ரக் வாடகை, சர்வதேச பஸ்கள் மற்றும் பஸ் வாடகை விதிமீறல்கள் வந்து ஏப்ரல் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வந்து கண்காணிக்கப்படும் அப்படின்றது தான் சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவில் இந்த ஏப்ரல் மாதம் வந்து கடைசி வரையும் ஆங்காங்கே வந்து மழைப்பொழிவு வந்து இருக்கும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ரீசெண்டாக கூட வந்து நாம் வந்து சொல்லியிருந்தோம், அந்த துபாயில் கூட வந்து அதிகமான மழைகள்லாம் வந்து இருந்தது. ஓமன் நாட்டிலேயே அதிகமாக மழைலாம் வந்து இருந்துச்சு. இப்போ துபாயில் இப்போ தான் கொஞ்சம் இயல்பு நிலைக்கு திரும்பி விமானங்கள்லாம் வந்து வழக்கம் போல் வந்து இயங்க வந்து தொடங்கியிருக்குது. ஸோ அதனால் சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதம் இறுதி வரையில் வந்து சவுதி அரேபியாவில் பல்வேறு இடங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு வந்து இருக்கக்கூடும் அப்படின்றது தான் சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, அறுபது வயது அதற்கு மேற்பட்ட நபர்கள் வந்து வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, சவுதி குடிமக்களாக இருந்தாலும் சரி, அதாவது ஆர்எஸ்வி அப்படின்ற ஒரு வேக்சினை வந்து எடுத்துக்கறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சுவாச தொற்று நோயினாலேயோ இல்லை சுவாசத்தில் வந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை உள்ளவங்க ஸோ இந்த மாதிரி வேக்சின் எடுத்துக்கிறது நல்லது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக இப்போ சமூக வலைதளங்களில் மற்றவர்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்களுடைய புகைப்படத்தை எடுத்து வெளியில் விடுறதோ, இல்லை சவுதி அரசாங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிராகவோ, இல்லைன்னா சவுதி அரேபியாவுடைய விதிமுறை மீறல்களை வந்து பின்பற்றாமல் விதிமுறைகளை வந்து பின்பற்றாமல் சவுதி அரேபியா சட்டத்துக்கு எதிரான அதாவது ஏதாவது வீடியோலாம் வந்து எடுத்து சமூக வலைதளங்களை வந்து வெளியிடுறது, அதெல்லாம் வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்றது தான் சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹராஸ்மெண்ட், இப்போ ஒருத்தவங்களை வந்து கொடுமைப்படுத்துறது, இல்லை வேலை வந்து தெரியாத வேலையை செய்ய சொல்லி வந்து கட்டாயப்படுத்துறது, இல்லை அதிகமான நேரம் வந்து வேலை செய்ய சொல்கிறது, முக்கியமாக இந்த ஹராஸ்மெண்ட்டு கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து ஈடு ஈடுபட்டால் அவர்களுக்கு அதாவது குறைஞ்சபட்சம் ஐந்து ஆண்டு சிறை தண்டனை, மேலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சவுதி ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றதான் சொல்கிறாங்க.
எவரேனும்.
முக்கியமாக இப்போ ஒரு நபருக்கு வந்து தெரியாத வேலையை வந்து செய்ய சொல்லி வந்து கட்டாயம் வந்து படுத்த வந்து கூடாது. மேலும் இப்போ வெளிநாட்டவர்களை வந்து பார்த்திங்கன்னா வேலைக்காக அழைத்து வந்துட்டு அவங்களுக்கு வேலையே கொடுக்காம அவங்கள ஐடியலாக வச்சுட்டு சம்பளமும் கொடுக்காம சரியாக உணவும் வந்து கொடுக்காம இல்லைன்னா உடனே ஊருக்கு வந்து அனுப்பாமல் இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றாத நிறுவனங்கள் மீது கூட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் அப்படின்றத சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.